எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் அடைமொழியால் குறிக்கப்பெறும் சான்றோர்கள் அப்படிங்கிற டாபிக் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நேற்று நம்ம லாஸ்ட்டாக அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள் அந்த டாபிக் வந்து போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து பார்த்துருந்தீங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அதே மாதிரி இந்த டாப்பிக்கும் உண்டுங்க. ஸோ சான்றோர்கள் அண்டு நூல்கள். ஸோ அந்த நூல்களை பற்றி வந்து இது வரைக்கும் கேட்டுகிட்டே இருந்தாங்க, ரிப்பீட்டட் ஏரியா. சான்றோர்கள் ஒன்று ரெண்டு கொஷின் வந்து எட்டி பார்த்துட்டு இருக்கோம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச் the ஃபாலோயிங்கில் வந்து வந்துடும், பொறுத்துக்களை வரும். அப்படின்னா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு ஒரு தொல்காப்பியர் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கும் போது அதில் அவரோட அடைமொழியை வந்து கொடுத்து ஒரு ஸ்டே ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எட்டி பார்த்துட்டு இருந்த டயத்தில் இந்த ஒரு ஒரு ரெண்டு வருஷமாக வந்து இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து நிறைய வருதுங்க. ஏன்னா நூல்கள் கேட்டுகிட்டே இருந்துருந்தாங்க. ஸோ இப்போ அந்த லா அதை அதை மாற்றுறாங்க, அப்படியே நூல்கள்லேருந்து சான்றோர்களையும் கேட்கலாம் அப்படிங்கிற அந்த அந்த இது வந்து வருது. ஸோ அதனால் இந்த வருஷம் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் தாராளமாக இந்த ஏரியாவில் ஒரு ரெண்டு கொஷின் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ டோட்டலாக இந்த நூல்கள் சான்றோர்கள் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு கொஷின் இன்டெரக்டாக ஒரு ஒரு கொஷினும் டேரெக்டாக ரெண்டு கொஷினும் அட்டன் பண்ணுற மாதிரி மூணு கொஷின் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அப்படி இல்லை மேக்ஸிமமாக, ஸோ மினிமமாக கண்டிப்பாக ஒரு கொஷின் கண்டிப்பாக உறுதி, ரெண்டு கொஷின் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம அந்த ரெண்டு டாப்பிக்கும் தனியாக எல்எம்எஸ் சீரிஸில் வந்து கவர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எல்எம்எஸ் அப்படிங்கிறது லாஸ்ட் மினிட் சீரிஸுங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட வீடியோஸ் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் ஜிஎஸ் எல்லாமே எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் முக்கியமான ஏரியா மட்டும் வருங்க, கொஷின் ஏரியா அப்படின்னு பார்க்குறது. அது ரிவிஷனுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதில் இது ஒரு வீடியோவாக நம்ம வந்து கொடுத்துருக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு ஆசிரியரும் அடைமொழியும். ஸோ இந்த ஒரே வீடியோக்குள்ளே நான் உங்களுக்கு எல்லா ஆசிரியர்களையும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ இதில் தேவைப்படுற ஆசிரியர் மட்டும் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அப்படி எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் படிக்கிறீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து படிக்க வேணாம். ஸோ இதில் அகத்தியர், தொல்காப்பியர், திருவள்ளுவர், கபிலர், பரணர், நக்கீரர், ஒட்ட ஔவையார், அப்புறம் இளங்கோவடிகள். இதில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா பரணர். ஸோ அந்த பரணர் வந்து அவ்வளோவா முக்கியம் இல்லைங்க. ஸோ கபிலர் இல்லை திருவள்ளுவர் மித்தவங்களை கம்பேர் பண்ணுற அளவுக்கு இந்த பரணர் வந்து இம்பார்ட்டன்ட் நீங்கள் கொடுக்க வேணாம். ஸோ ஏன் அப்படின்னா வந்து இப்போ ஃப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஆல்ரெடி படிச்சிங்க எல்லாமே ஓரளவுக்கு அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையுமே படிச்சிருங்க. ஸோ இல்லை நான் வந்து ஃப்ரெஷர் ப்ரோ, எனக்கு வந்து இப்போ டைம் கம்மியாக இருக்குது, நான் வந்து இல்லை நான் படிச்சிருக்கேன், எனக்கு இதெல்லாம் நான் படிக்கல, எனக்கு வந்து மறந்துடும், நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் படிக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இம்பார்ட்டண்ட்டான ஆட்கள் நான் சொல்லுவேன், அவங்கள மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, போதுமானது. ஓகே, இப்போ ஆசிரியர் பார்க்கலாங்க. ஸோ ஆசிரியர் அகத்தியர் அப்படிங்கிறவர். அடைமொழி அப்படிங்கிறத பார்க்கும்போது மாமுனிங்க, தமிழ் முனி, ஸோ குருமுனி, திருமுனி, முதல் சித்தர். எப்போவுமே அகஸ்தியர் முதல், எப்போவுமே அகத்தியம் நூலுமே அப்படிதாங்க. ஸோ அகத்தியர் இவ்வளோ வந்து அடைமொழிகள் இருக்குது. ஸோ அடுத்து தொல்காப்பியர் அப்படிங்கும்போது காப்பியனார், காப்பியனார் அப்படின்னு சொல்கிறாங்க. தொல்காப்பியர் வந்து காப்பியனார். ஓகே, திருவள்ளுவர் அப்படின்னா பொது நெறிகண்ட புலவர். ஸோ தமிழ் மாமுனி, பொய்யில் புலவர், தெய்வ புலவர்லாம் சென்னாப்போதார், முதற்பாவலர், தேவநாயனார். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு மாதானுபங்கி, பெருநாவலர்லாம் வந்து புக்கில் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க செய்யுளுக்கு பின்னாடி. ஸோ அது வந்து திருவள்ளுவரின் வேறு பெயர்கள் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் அடைமொழி அப்படின்னு பார்க்கும்போது இது எல்லாமே வந்துருச்சு. ஆனால் உங்களுக்கு புதுசாக இருக்கிறது என்னென்னா இந்த பொது நெறி கண்ட புலவர், அப்புறம் தமிழ் மாமுனி. ஸோ இது வந்து பார்த்துக்குங்க. வெறும் மாமுனி அப்படின்னா அகத்தியர், தமிழ் மாமுனி அப்படின்னா திருவள்ளுவர்.
ஓகே, அடுத்து கபிலர். ஸோ கபிலர் அப்படின்னாலே புலன் அழுக்கற்ற அந்தணாளன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குறிஞ்சி கவி. ஸோ கபிலர்னாலே குறிஞ்சி, குறிஞ்சினாலே கபிலர் அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் ஷார்ட்கட்டு. குறிஞ்சி கவி அப்படின்னா கபிலருங்க. அடுத்து வெறுத்த கேள்விக்கு விளக்கு புகழ் கம் கபிலன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க கபிலருக்கு. ஸோ அடுத்து பரணர். ஸோ பரணர் நான் சொல்லியிருந்தேன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வந்து நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்க வேணாம். மித்தவங்களை படிச்சுட்டு டைம் இருந்துச்சு அப்படின்னா இதையும் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ வரலாற்று புலவர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். நக்கீரர் அப்படின்னா பொய்யற்றவர். ஸோ நக்கீரர் பொய்யற்றவர் அப்படிங்கிற ஒரு அடைமொழி. ஸோ ஔவையார்னாலே தமிழ் மூதாட்டி, தமிழ் மூதாட்டி. அருந்தமிழ் செல்வி, அருந்தமிழ் செல்வி. இளங்கோவடிகள். ஸோ இளங்கோவடிகள் அப்படின்னாலே அரசத்துறவி, அரசத்துறவி, கோச்சேரல், கோச்சேரல் அப்படின்னு சொல்கிறாங்க. சீத்தலை சாத்தனார். ஸோ சீத்தலை சாத்தனார்னாலே சாத்தன், நன்னூல் புலவன், தமிழ் தண்டமிழ் ஆசான். சாத்தன், நன்னூல் புலவன், தண்டமிழ் ஆசான். ஓகேயா. அடுத்து காரைக்கால். ஸோ காரைக்கால் அம்மையார் அப்படின்னாலே அம்மை அப்படின்னு சொல்கிறாங்க. காரைக்கால் அம்மையார் அப்படின்னா அம்மை அப்படிங்கிற அடைமொழி. அடுத்து திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் அப்படின்னாலே இன்தமிழ் ஏகநாதர். ஸோ இன்தமிழ் ஏசுநாதர், சாரி இன்தமிழ். அடுத்து திருஞான சம்பந்தர். ஸோ திருஞான சம்பந்தர் அப்படின்னாலே வந்து இன்தமிழ் ஏசுநாதர், ஆளுடைய பிள்ளை, ஆளுடைய பிள்ளை. அதே மாதிரி காளி வள்ளல். ஸோ காளி லீ பார்த்துக்கோங்க, காளி வள்ளல். அதே மாதிரி திராவிட சிசு. ஸோ திராவிட சிசு, திருவாத ஊரார். ஸோ திருவாத ஊரார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஞான திருவுரு, வெறும் ஞான திருவுரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாலர பாலராவாயல். ஸோ பாலராவாயன், ஸோ பாலராவாயன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. காளி நாடுடை பிள்ளை அப்படின்னு ஒரு அடைமொழி இருக்குது. தோணிபுர தோன்றல், பர பரசமய பரசமய கௌரி, உளவார படையாளி. ஸோ இதெல்லாம் வந்து நான் சொன்னேன்லங்க, இம்பார்ட்டண்ட்டான புல ஆசிரியர்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஆசிரியர்களை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். ஸோ இவ்வளோ கஷ்டமாக இருக்கே அப்படின்லாம் நீங்கள் வந்து யோசிக்க வேணாம். ஸோ அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்சதை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுட்டு போகலாம். ஸோ அதுலேருந்து ஏதாச்சும் வந்துச்சுனாலும் நமக்கு லக்கு தானே. ஸோ அதுதான் திருஞான சம்பந்தர் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாலும் பரவாயில்ல, ஈஸியாக இருக்கக்கூடிய பெயர்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. திருநாவுக்கரசர் அப்படிங்கும்போது அப்பர், மருள் நீக்கியார், தாண்டக வேந்தர், வாகீசர், ஆளுடைய அரசு, ஆளுடைய அரசு, தருமசேனர், தாண்டக சா ஆமாம் தாண்டக சதுரர். ஸோ தாண்டக சதுரர். ஸோ இதுதான் அடைமொழிகள். சுந்தரர் அப்படின்னா தம்பிராந்தோழர். ஸோ இது வந்து முக்கியமானதுங்க, தம்பிராந்தோழர். அதே மாதிரி வன்தொண்டர். ஸோ வன்தொண்டர், நம்பி ஆரூரார். ஸோ நம்பி ஆரூரார், ஆளுடைய நம்பி, ஆளுடைய நம்பி, நாவாளூரார், நாவாலூரார்.
நாவலூரர். ஓகே, அடுத்து மாணிக்க வாசகர். ஸோ மாணிக்க வாசகர் வந்து பார்த்துக்கோங்க. வாத ஊர் அடிகள், வாத ஊர் அடிகள், தென்வன் பிரம்மராயன், தென்வன் பிரம்மராயன். அடுத்து ஆளுடைய அடிகள். அதே மாதிரி அழுது அடி, அழுது அடி, அடைந்த அன்பர், அடைந்த அன்பர். ஓகே, அடுத்து தம் நம்பியாண்டார் நம்பி. ஸோ நம்பியாண்டார் நம்பி அப்படிங்கிறது வந்து தமிழ் வியாசர், தமிழ் வியாசர் நம்பியாண்டார் நம்பி. அடுத்து திருமூலர் அப்படின்னா தத்துவ கவிஞர், திருமூலர் தத்துவ கவிஞருங்கிற அடைமொழி உடையவர். சேக்கிழார் அப்படின்னா அருண்மொழி தேவர். ஸோ இது முக்கியம், அருண்மொழி தேவர். தொண்டர் சீர் பரவுவார், தொண்டர் சீர் பரவுவார். உத்தம சோழ பல்லவராயன், உத்தம சோழ பல்லவராயன். ஓகே, அடுத்து பெரியாழ்வார். பெரியாழ்வார் அப்படின்னா பட்டர் பிரான், பட்டர் பிரான், விஷ்ணு சித்தன், விஷ்ணு சித்தன், புதுமை புதுவை மன்னன், புதுவை மன்னன். அடுத்து வேயர் குலத்து சிற்றரசன். ஸோ வேயர் குலத்து சிற்றரசன் பெரியாழ்வார். ஓகே, அடுத்து ஸோ நம்மாழ்வார் வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்மாழ்வார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சடகோபர், அப்புறம் வேதம் செய்த தமிழ் மாறன், அப்புறம் குறுக்கை காவலன், குறுக்கை காவலன். அடுத்து திருக்குருகூர் பெருமான், திருக்குருகூர் பெருமாள். அதே மாதிரி பாரங்குசன், பாரங்குசன். அதே மாதிரி கரிமாறன். ஸோ கரிமாறன் அப்படிங்கிற ஒரு அடைமொழி. அதே மாதிரி வகுலா பரணன், வகுலா பரணன். ஓகேங்களா. அடுத்து ஆண்டாள். ஆண்டாள் அப்படின்னா குடி கொடுத்து சூடி கொடுத்த சுடர்கொடி. ஸோ இது வந்து நமக்கு புக் பேக்லேயே வந்து வருங்க. சூடி கொடுத்த சுடர்கொடி. கோதை நாச்சியார். அதே மாதிரி வைணவம் தந்த செல்வி, வைணவம் தந்த செல்வி கோதை அப்படிங்கிற உண்டு. ஆண்டாள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து ஒட்டக்கூத்தர் பார்த்துக்கோங்க. ஒட்டக்கூத்தர், காலக்கவி, கவிராட்சசர், கவிராட்சதர், இதெல்லாம் வந்து பிவைக்யூ கவிராட்சதர். அடுத்து சர்வகவி, சர்வகவி. அதே மாதிரி கூத்த முதலியார், கூத்த முதலியார். அடுத்து தேர்க்கரும் பெருங்கவி, தேர்க்கரும் பெருங்கவி. அடுத்து கவி சக்கரவர்த்தி, கவி சக்கரவர்த்தி. அடுத்து மதுரகவி, மதுர கவி. அடுத்து கௌட நெறி புலவர், கௌட நெறி புலவர். அடுத்து பாடலும் பெரும் பரணி, பாடல் பெரும் பரணி, ஆமாம் பாடல் பெரும் பரணி. அதுக்கடுத்து கம்பருங்க. ஸோ கம்பர் வந்து மெயின். ஸோ ஒட்டக்கூத்தர், கம்பர்லாம். கம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவி சக்கரவர்த்தி. ஸோ கவி சக்கரவர்த்தி. அதே மாதிரி விருத்த கவி, விருத்த கவி. அடுத்து கல்வியில் பெரியவர் கம்பர் நமக்கு தெரியும், இது வந்து சென்டென்ஸு. அடுத்து உயர் கம்பன், உயர் கம்பன். அடுத்து வர்மன் மணியன், இது ரெண்டு அடைமொழிகளும். அடுத்து காளமேக புலவர். காளமேக புலவர் வந்து ஆசுகவி, இது வந்து தேவையில்லைங்க, பார்த்துக்கோங்க, ஓரளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை. அடுத்து அருணகிரிநாதர் வந்து பார்த்துக்கோங்க, சந்தக்கவி, சந்தக்கவி. ஓகே, அடுத்து இளம்பூரணார், இளம்பூரணர். இளம்பூரணர்லாம் தேவையில்லைங்க, உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து அப்படியே பாஸ் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. திருமங்கை ஆழ்வார். ஸோ திருமங்கை ஆழ்வார் வந்து பார்த்துக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. செயங்கொண்டார், செயங்கொண்டார்னா பரணி புலவருங்க.
செயங்கொண்டார் பரணி புலவர். புகழேந்தி அப்படின்னா வெண்பா புலவர். புகழேந்தி அப்படின்னா வெண்பா புலவர். இந்த பாரதியார், பாரதிதாசன் ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமானது. பாரதியார் அப்படின்னா விடுதலை கவி, உணர்ச்சி கவி, தேசிய கவி, பாட்டுக்கொரு புலவன், சிந்துக்கு தந்தை, நீடுதுயில் நீங்க பாடி வந்த நிலா. ஸோ புதுமை கவி, புதுக்கவிதையின் தந்தை, தமிழ் இலக்கிய விடிவெள்ளி, மக்கள் கவிஞர், உல உலகக்கவி, மக்கள் கவிஞர், உலகக்கவி, ஜல்லிதாசன், சீட்டுக்கவி, குவிக்கும் கவிதை குயில், குவிக்கும் கவிதை குயில், செந்தமிழ் தேனி, அடுத்து அறம்பாட வந்த அறிஞர், பைந்தமிழ் தேர் பாகன், மகாகவி. ஸோ எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். பாரதிதாசனும் அதே மாதிரி தாங்க. புரட்சிக்கவி பாவேந்தர், புதுமை கவி, இயற்கை கவிஞர், புதுமை கவி, பகுத்தறிவு கவி, பகுத்தறிவு கவியும் புதுமை கவியும் இவர் தான். அடுத்து புதுவை குயில், புதுவை குயில். ஓகேங்களா. அதுக்கப்புறம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை முக்கியம், ராபி சேதுபிள்ளை முக்கியம். ஸோ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அப்படின்னு நம்ம வந்து வச்சுருப்போம். ஸோ அதுதான் அடைமொழி. நவீன கம்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களை. அடுத்து ராபி சேதுபிள்ளை வந்து சொல்லின் செல்வருங்க. ஸோ இலக்கியம் சொல்லின் செல்வர் வந்து ராபி சேதுபிள்ளை, எப்போவுமே வந்து சொல்லின் செல்வர் ராபி சேதுபிள்ளை. ஸோ அடுத்து Sampath, E V K Sampath. So E V K Sampath அப்படின்னா சொல்லின் செல்வர், அரசியலில் சொல்லின் செல்வர் இவிகே சம்பத். ஸோ இலக்கியமில் சொல்லின் செல்வர் வந்து ராபி சேதுபிள்ளை. அடுத்து மறைமலை அடிகள். ஸோ மறைமலை அடிகள் பார்த்துக்கோங்க, தனித்தமிழ் இயக்க தந்தை தாங்க மறைமலை அடிகள். ஊவே சாமிநாத ஐயர், உவேசா பார்த்துக்கோங்க, தமிழ் தாத்தா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். மகாம கோபாத்தியாயர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. ராமலிங்க அடிகளார் வந்து முக்கியங்க. ராமலிங்க அடிகளார் ஏன்னா நம்ம நாமக்கல் கவிஞர் ராமலிங்க அடிகளார்னு சொல்லுவோம், காந்திய கவிஞர் ராமலிங்க அடிகளார்னு சொல்லுவோம், அரசவை கவிஞர் அப்படிங்கிற அடைமொழியும் இவருக்கு இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ ராமலிங்க அடிகளார் ரொம்ப முக்கியங்க. சன்மார்க்க கவி, சன்மார்க்க கவி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வள்ளலார் அப்படின்னு நம்ம வந்து குறிப்பிடுவோம். அருட்பிரகாசர் அப்படின்னு சொல்லுவோம். ஓதாது உயர்ந்த அருட்புலவர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோங்க. ஓகே, அடுத்து ரொம்ப முக்கியமான ஆட்களுங்க. தேசிக விநாயகம் பிள்ளைனா கவிமணி, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்னு நம்ம வந்து அடைமொழியாச்சு அழைப்போங்க. அதே மாதிரி திருவிக்க முக்கியமான ஆள், தமிழ்த்தென்றல் திருவிக்க அப்படின்னு நம்ம வந்து அழைப்போம். ஸோ இதனால் இது ஈஸியாக ஞாபகம் இருக்கும். அடுத்தடுத்து பாருங்கள், தொழிலாளர் தந்தை அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம் திருவிக்க அவர்களை. தமிழ் முனிவர் அப்படின்னு சொல்கிறோம். தமிழ் பெரியார் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். உரைநடையின் தந்தை அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோங்க திருவிக்க. அடுத்து சூரியநாராயண சாஸ்திரி, நீங்கள் தேவைப்பட்டால் வந்து எழுதிக்கங்க, நான் வந்து இதை ஸ்கிப் பண்ணுறேன். அடுத்து ஈவே ராமசாமி, ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு முக்கியமாக பார்க்க வேண்டியதுங்க. ஸோ பகுத்தறிவு பகலவன், அதே மாதிரி பெரியார், வைக்கம் வீரர், வெண்தாடி வேந்தர். ஓகேங்களா? இதெல்லாமே அடைமொழிகள். ஸோ அடுத்து சுரதா. சுரதா ரொம்ப முக்கியமான ஒரு கவிஞர் பார்க்க வேண்டியது. உவமை கவிஞர் சுரதா. கண்ணதாசன் முக்கியமான ஆளுங்க. கவியரசு, வணக் வணங்காமுடி, காரை முத்துப்புலவர், காரை முத்துப்புலவர், சமூக பிரியர், சமூக பிரியர், சமூகம் மேலே பிரியமாக இருந்தவர். ஸோ ஆரோக்கிய சாமி, ஆரோக்கிய சாமி. அதே மாதிரி கம ஆமாம் கமக பிரியன், கமக பிரியன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்வதிநாதன். ஸோ இதெல்லாமே வந்து அடைமொழிகள் கண்ணதாசன். அடுத்து அப்துல் ரஹ்மான் பார்த்துக்கோங்க, முக்கியம். கவிக்கோ, கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவாங்க. கவிக்கோ. காமராஜர், நா காமராஜருங்க. வானம்பாடி கவிஞர் நா காமராஜர். அடுத்து கிருஷ்ணம்பிள்ளை நான் ஸ்கிப் பண்ணுறேன். அடுத்து ஆறுமுக நாவலர். ஸோ பதிப்பு செம்மல், ஆறுமுக நாவலர் பதிப்பு செம் செல் செம்மல். மே மூவ மூவ வந்து தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷா அப்படின்னு சொல்லுவோம். இது நமக்கு இயல்பாகவே ஞாபகம் இருக்கும். மூவ மூ வரதராசனார் தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷா. புதுமை பித்தன் அவரை வந்து நம்ம சிறுகதை மன்னன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், முக்கியமான. அடுத்து கல்கிங்க, முக்கியம் கல்கி. ஸோ தமிழ்நாட்டின் மாப்பசான், மாப்பசான் அப்படின்னு சொல்கிறோம். வரலாற்று நாவலின் தந்தை, தமிழ் சிறுகதை இலக்கியத்தின் தந்தை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அடுத்து ரங்கராஜன் ஸ்கிப் பண்ணுறேன், அண்ணாதுரை ஸ்கிப். அண்ணாதுரை. ஸோ அண்ணாதுரை வந்து பேரறிஞர். ஸோ பேரறிஞர், தென்னகத்தின் பெர்னாட்ஷா, தென்னகத்தின் பெர்னாட்ஷா, தென்னகத்தின் காந்தி, தென்னகத்தின் காந்தி. ஓகே. ஸோ உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷா பார்த்துக்கோங்க, வ மூவ தென்னகத்தின் பெர்னாட்ஷா வந்து அண்ணாதுரை. அடுத்து கருணாநிதி. ஸோ கருணாநிதி கலைஞர். அதே மாதிரி எம்ஜிஆர். ஸோ புரட்சி தலைவர். ஜெயலலிதா புரட்சி தலைவி. ஸோ அதே மாதிரி நெடுஞ்செழியன். ஸோ இது வந்து நான் நடமாடும் பல்கலைக்கழகம் நெடுஞ்செழியன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அடைமொழி. வைரமுத்து கவியரசு. ஸோ அதனால் சரோஜினி நாயுடு அவர்கள் வந்து கவிக்குயில் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, சரோஜினி நாயுடு. ஸோ ராஜாஜி வந்து மூதறிஞர், ஸோ மூதறிஞர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. படிக்காத மேதை காமராஜர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். காமராஜர் அவர்களை படிக்காத மேதை அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி சிற்பி அப்படின்னு நம்ம யாரை அடைமொழியால் கூப்பிட்றோம் அப்படின்னா பாலசுப்ரமணியன் சிற்பி. ஸோ மீரா, மீரான்னு நம்ம வந்து சொல்லுவாங்க. ஸோ என்னென்னா மீ ராஜேந்திரன். ஸோ அவர் தான் வந்து மீரா. அடுத்து S N S Krishnan. N S Krishnan அப்படின்னா கலைவாணர் என்எஸ் கிருஷ்ணன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நகைச்சுவை அரசு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி நாகரிக கோமாளி அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோங்க. அதே மாதிரி எம்ஆர் ராதா வந்து நடிக வேல், நடிக வேல் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ ஓகே. அடுத்து ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு வரும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் புலவர்கள், ஆசிரியர்கள், இலக்கியம் படைத்தவங்களை வந்து கண்டிப்பாக டேரெக்டாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ சிவாஜி கணேசன் நடிகர் திலகம். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வந்துட்டாங்க பாருங்கள். தாப்பே மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பன்மொழி வித்தகர், பன்மொழி வித்தகர். அடுத்து குழந்தை கவிஞருங்க. ஸோ குழந்தை கவிஞர் யார் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஆல்ல வள்ளியப்பா, வள்ளியப்பா, வள்ளியப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பொது உடைமை கவிஞர் யார்? மக்கள் கவிஞர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் முக்கியமான அவருங்க. அடுத்து சிவஞானம், மாப்போ சிவஞானம்னா சிலம்பு செல்வர் யார்? மாப்போ சிவஞானம். ஸோ அதே மாதிரி ஆசியாவின் ஜோதி யார்? நேரு. அடுத்து புத்தர், ஆசிய ஜோதி. ஸோ புத்தர் வந்து ஆசியா ஜோதி, ஆசியாவின் ஜோதி வந்து நேரு. ஓகே. அடுத்து அண்ணல், அண்ணல் காந்தியடிகள் நமக்கு தெரியும். அடுத்து கி ஆ பெ விஸ்வநாதன். ஸோ இவர் யார் அப்படின்னா முத்தமிழ் காவலர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முத்தமிழ் காவலர் யார் அப்படின்னு கேட்குற வாய்ப்பு உண்டு. ஸோ அதே மாதிரி ஸோ அப்படியே நான் வந்து அடுத்து ஸ்கிப் பண்ணுறேன். ஸோ தேவநேய பாவாணர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தேவைப்பட்டால் பாஸ் பண்ணி அதை வந்து தேவைப்படுறதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தேவநேய பாவாணர் அப்படின்னா மொழி ஞாயிறு. ஸோ மொழி ஞாயிறு நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்கள் வந்து இவருக்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, மொழி ஞாயிறு. அடுத்து தமிழ் தமிழர் தந்தை யார்? தமிழர் தந்தை ஸோ ஆதித்தனார், சி போ ஆ சி போ பா ஆதித்தனார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நான் அப்படியே வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த பெயர்களை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இதெல்லாம் நான் உங்களுக்கு அதாங்க ஷோ பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, அடுத்து முத்துராமலிங்க தேவர் பார்த்துக்கோங்க. ஸோ இந்து சமய புத்த மேதை, இந்து சமய புத்த மேதை. அடுத்து அப்பாத்துரை. ஸோ கா அப்பாத்துரை வந்து பன்மொழி புலவர், பன்மொழி புலவர் க அப்பாத்துரை. காமராஜர் கருப்பு காந்தி, கருப்பு காந்தி, கருப்பு காந்தி. அடுத்து பெருங்கவிக்கோ அப்படின்னா யார் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ பெருங்கவிக்கோ அப்படின்னாலே வ மு சேதுராமன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சேதுராமன். வாணிதாசன் முக்கியங்க. ஸோ தமிழ்நாட்டு தாகூர் யார்? வாணிதாசன். அதே மாதிரி கவிரே கவிஞரேறு பாவலர் மன்னன் யார்? வாணிதாசன். அடுத்து பாவலர் மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் வாணிதாசன் நமக்கு வந்து தெரியுங்க. ஓகே, அடுத்து அடுத்து தசாவதானி. ஸோ தசாவதானி அப்படின்னாலே செய்குதம்பி பா நம்பியார், செய்குதம்பியார், செய்குதம்பி பாவலர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தசாவதானி அப்படின்னா நூறு வேலைகளை ஒரே இதில் வந்து செய்து காட்டுற மாதிரி. ஸோ அதான் அந்த செய்குதம்பி பாவலர் அவர் தான் நம்ம வந்து சொல்லுவோம் தசாவதானி அப்படின்னு வந்து. இது ஒரு புக் பேக்கில் உங்களுக்கு வந்து வருங்க இது. ஓகே, அடுத்து சரோஜினி நாயுடு கவிக்குயில் பார்த்துட்டோம். சிறுகதையின் தந்தை வாவேசு ஐயர். சிறுகதையின் தந்தை நமக்கு வந்து கொஸ்டின் ஏரியா வாவேசு ஐயர். அடுத்து தமிழ் உரைநடையின் தந்தை வந்து வீரமாமுனிவர், பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். அடுத்து உரைநடை உரை உரையாசிரியர்களின் சக்கரவர்த்தி யார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வை மு கோ பாலகிருஷ்ண பாலகிருஷ்ணமாச்சாரி, பாலகிருஷ்ணமாச்சாரி அப்படிங்கிறவர் தாங்க, பார்த்துக்கோங்க.
ஸோ ஜெயகாந்தன் அப்படின்னாலே நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான கேரக்டருங்க. நம்ம வந்து இதை ஞாபகம் வச்சுக்கணும் வந்து ஆசிரியரை. சிறுகதையின் மேலைய நாட்டு மப்சான் இல்லை மாப்சான், ஆ சிறுகதையின் மேலை நாட்டு மாப்சான் அப்படின்னு வந்து ஒரு அடைமொழி இருக்குது. ஸோ ஒப்பற்ற அனுபவ கவிஞன் அப்படின்னு ஒரு அடைமொழி இருக்குது. சிந்தனை சிற்பி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். சிறுகதை உலகின் ஜாம்பவான் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதே மாதிரி சிறுகதை சிறுகதையின் முடிசூடா மன்னன் அப்படின்னு நம்ம வந்து அரசன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோங்க. ஓகே, அடுத்து அடுத்து நான் வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணுறேன். உங்களுக்கு இதில் தேவைப்படுறவங்கள அப்படியே பாஸ் பண்ணி அப்படியே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. எனக்கு முக்கியம் அப்படின்னு படுற அந்த சில பேர் நம்ம வந்து லாஸ்ட்டு டைம் வந்து இல்லாதனால நான் அப்படி சொல்லிகிட்டு இருக்கேங்க. சுரதா சுரதா அப்படின்னாலே தமிழ்நாட்டின் ஜேம்ஸ் அட்லி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஜேம்ஸ் அட்லி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அடுத்து வேங்கடரமணி நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ தென்னாட்டு தாகூர் அப்படின்னு வந்து பார்த்துருந்தோங்க. ஸோ அடுத்து கல்கி. கல்கி வந்து தமிழ் வரலாற்று நாவலின் தந்தை. கல்கி தமிழ் வரலாற்று நாவலின் தந்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முனுசாமி, அண்ணாமலை ரெட்டியார், திருமூலருங்க. திருமூலர் அப்படின்னா முதல் சித்தர். திருமூலர் முதல் சித்தர். ஸோ அப்துல் ரஹ்மான் நமக்கு தெரியும், பார்த்தோம். கவிக்கோ அப்துல் ரஹ்மான், கவிக்கோ அப்படின்னு ஒரு அடைமொழி உண்டு. உடுமலை நாராயண கவி நம்ம இதையும் பார்த்தோங்க. பகுத்தறிவு கவிராயர், உடுமலை நாராயண கவினாலே பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோங்க. அடுத்து வ உ சி. ஸோ வ உ சி, வ உ சிதம்பரனார். ஸோ வந்து தென்னாட்டு திலகர், தென்னாட்டு திலகர், செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழன். ஓகே, நமக்கு கப்பலோட்டிய தமிழன் கொஞ்சம் தெரியும், ஆல்ரெடி நம்ம நிறைய இடத்துல படிச்சிருப்போம் அதனால். ஆனால் மிச்சம் ரெண்டையும் வந்து பார்த்துக்கோங்க. செக்கிழுத்த செம்மல் கூட கெஸ் பண்ணிடலாம். தென்னாட்டு திலகர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, திருத்தக்க தேவர் பார்த்துக்கோங்க. ஸோ தமிழ் கவிஞருள் அரசர், அதே மாதிரி திருத்தகு மகா முனிவர், மகா முனிகள் தேவர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அடைமொழிகள். அடுத்து ஓகேங்க. ஸோ அடுத்து இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ எனக்கு இதில் வந்து முக்கியம் அப்படின்னு வந்து படல. ஸோ அதனால் நான் அப்படியே போய்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இதில் தேவைப்படுறதை பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. நான் பிச்சமூர்த்திங்க, நமக்கு புக்கில் வந்து வந்திருக்கும். ஸோ புதுக்கவிதையின் பிதாமகன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. புதுக்கவிதையின் பிதாமகன். அடுத்து சாலை இளந்திரையன். ஸோ சாலை இளந்திரையன். ஸோ இவங்க வந்து எழுச்சி சான்றோர் அப்படின்னு வந்து ஒரு அடைமொழி உண்டு. திருப்புமுனை ச சிந்தனையாளன். ஸோ திருப்புமுனை சிந்தனையான் சிந்தனையாளன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயரும் அடைமொழியும் வந்து இவருக்கு உண்டு. ஸோ அடுத்து குமரகுருபரர். ஸோ குமரகுருபரர் அப்படின்னாலே பிரபந்த வேந்தர். ஸோ பிரபந்த வேந்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடைமொழி உண்டு. அதே மாதிரி சிற்றிலக்கிய வேந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அடைமொழி உண்டு குமரகுருபரர். ஸோ அடுத்து மருதகாசி. மருதகாசி அப்படின்னு சொன்னாலே திரைக்கவி திலகம் அப்படிங்கிற ஒரு அடைமொழி உண்டுங்க. ஸோ மருதகாசி பார்த்துக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டின் டால்ஸ்டாய் அப்படின்னா ஜீவா. ஸோ ஜீவா அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் தான் தமிழ்நாட்டின் டால்ஸ்டாய், பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து ராபி சேதுபிள்ளை நம்ம வந்து பார்த்தோம். சொல்லின் செல்வர் இலக்கியத்தில் நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஹனுமன் சொல்லின் செல்வர், ஆன்மீகத்தில் ஹனுமன் தான் சொல்லின் செல்வர் நம்ம வந்து அப்படியே பார்த்துருந்தோங்க.
ஓகே, ஸோ இவ்வளோ தாங்க இதில் இருக்கக்கூடிய எல்லாமே. இதில் எதுவும் விட்டுருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் அதை பின் பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்துப்பாங்க. மேக்ஸிமம் இதில் நம்ம படித்து இது வரைக்கும் கடந்து வந்த எல்லாமே வந்து வந்திருக்கும். நம்ம கடந்து வராத பார்க்காத நிறைய விஷயங்களும் வந்து இதில் வந்திருக்குங்க. நம்ம நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எது தேவையோ சிலபஸ் வைஸ் நீங்கள் அதை வச்சு நீங்கள் அதை மட்டும் எடுத்துக்கோங்க. நானும் வந்து சில விஷயங்கள் சில பெயர்கள் ஆசிரியர்கள் வந்து ஸ்கிப் பண்ணியிருப்பேன். ஸோ அது அந்த ஸ்கிப் பண்ண இடத்துலேருந்து தேவைப்படக்கூடிய அது வந்து சிலபஸில் இருந்தாலும் அது வந்து முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தாலும் அது ஏன் அப்படின்னா நம்ம வந்து அடிக்கடி பழகுன பெயர்கள் அதை மட்டும் முதல்ல படித்தோம் அப்படின்னா அது வந்து ஃப்ரெஷர்ஸ்க்காக நான் வந்து பண்ணுறதுங்க. ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தான் அப்ரோச் பண்ணுறேன் அந்த சப்ஜெக்ட் அப்படிங்கும்போது அவங்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து படிக்காமே ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து இருக்கிற ஒரு தெரிஞ்ச பெயர்கள், ஒரு பழகிய பெயர்கள், பாரதியார், பாரதிதாசன், பாவேந்தர், ஸோ இந்த மாதிரி பழகிய பெயர்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆசிரியர்களோட அடைமொழிகள் மட்டும் நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா அந்த புதுசாக வர்றவங்களுக்கு அது வந்து கொஞ்சம் ஃப்ளோ ஈஸியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து எக்ஸாம் கிட்டும் வந்துருச்சு, டைமும் இல்லை. ஸோ அதனால தான் எல்லாத்தையுமே படிக்கிறதுக்கு பதிலாக அட்லீஸ்ட் இதையாவது படிங்க அப்படின்னு சொல்லி நான் சில இதை விட்டுட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் நோட் பண்ணிக்கோங்க, பாஸ் பண்ணி சொல்லிட்டு நான் வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி போயிருப்பேங்க. ஸோ அவ்வளோதாங்க. மித்தபடி இதுதான் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இதை மட்டும் படிக்கணும், இதுலேருந்து தான் கொஷின் வரும், நம்ம விட்டதுலேருந்து கொஷின் வராது அப்படிலாம் வந்து எதுவுமே இல்லைங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்படுறதை நீங்கள் வந்து இதில் பார்த்து எழுதிக்கங்க. எல்லாருக்குமே எல்லாமே தெரியணும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இதை அப்படியே வந்து இந்த வீடியோவில் மேக் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து பாஸ் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போ நமக்கு டைம் இல்லாதனால நீங்கள் அப்படியே ரிவிஷன் வந்து அப்படியே நீங்கள் கேட்டுட்டோ இல்லை ஏதாவது ஷார்ட்கட் வச்சு அப்படியே நீங்கள் வீடியோ பார்த்துட்டே படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். இல்லை நான் வேகமாக எழுதிடுவோம் ப்ரோ அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ஒன் ஹவர் கூட டைம் கொடுத்து இந்த டாப்பிக்கு நீங்கள் முடிச்சிடலாங்க எழுதி. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.